صل على رسوله الكريم. أما بعد. அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையால் 19 தராவீகளை நாம் நிறைவு செய்திருக்கின்றோம். இன்று ஓதப்பட்டுள்ள வசனங்களில் கடைசி 8 ரக்காத்துகளில் ஓதிய சூரா முஃமின், அதில் ஒரு ஆயத்து, وقال رجل مؤمن من آل فرعون يكتم إيمانه أتقتلون رجلا أن يقول ربي الله. இந்த ஆயத்து சொல்ல வரக்கூடிய இரண்டு படிப்பினைகளை குறித்து தான் இன்னைக்கு நாம் சிந்திக்க வருகின்றோம். இந்த ஆயத்துல என்ன சொல்ல வர அல்லாஹ் தஆலா அப்படின்னா, ஃபிரௌன் மூசா அலைஹிஸ்ஸலாம் கொன்னே தீரணும்னு முடிவெடுக்கிறான். அப்படி கொல்லணும்னு முடிவெடுக்கும் பொழுது அப்ப அந்த கூட்டத்துல இருந்த ஃபிரௌனுடைய குடும்பத்தை சேர்ந்த ஒரு முஃமினான ஒரு மனிதர் அவர் சொன்ன செய்தியை, அவர் பேசிய வார்த்தைகள் தான் இது. அதனாலே இந்த சூறாவுக்கு வந்து முஃமின் அப்படின்னே வந்து பெயர் வைக்கப்பட்டதாகவும் வரலாறுல குறிப்பிடப்படுது. அல்லாஹ் அவரை பத்தி சொல்லும் பொழுதே வகால ரஜுலும் முஃமின், முஃமினான ஒரு மனிதர் சொன்னார், அத்தகுதுமூன ரஜுலன் ஐயகூல ரப்பி அல்லாஹ். எதுக்குப்பா நீ மூசாவை கொலை பண்ணணும்னு நினைக்கிற? அல்லாஹ் ஒருத்தன், என்னுடைய ரப்பு அல்லாஹ், என்னுடைய இறைவன் அல்லாஹ், என்னுடைய கடவுள் அல்லாஹ் அப்படின்னு சொன்ன ஒருத்தரையா நீ கொல்ல போற? அவர் உனக்கு வேற என்ன பண்ண? உன் அரசாட்சியை கவுந்தாரா? அல்லது உன்னுடைய குடியை கெடுத்தாரா? உன்னுடைய குடும்பத்தை கெடுத்தாரா? வேற என்ன செஞ்சாரு? அத்தகுதுமூன ரஜுலன் ஐயகூல ரப்பி அல்லாஹ், ஏன் கடவுள் என்னுடைய இறைவன் அல்லாஹ் அப்படின்னு அந்த வார்த்தை தான் சொன்னார். அதுக்கு ஏன் வந்து கொலை பண்ணணும் நீ கொடுக்கிற அப்படின்னு ஃபிரௌனை தடுக்கிறார். ஃபகத் ஜாஅக்கும் பில் பையினாத்தி மின் ரப்பிக்கும். அவர் தெளிவான ஆயத்துகளை, தெளிவான அத்தாட்சிகள் எல்லாம் அவர் முன்வைக்கிறாரு. ஒருவேளை நீ வந்து சொல்ற மாதிரி அவர் பொய் சொல்றாரு அப்படின்னா, வஇன் யகு காதிபன் ஃபஅலைஹி கித்பு, அவர் பொய் சொன்னாங்கன்னா அந்த பொய் அவரோட போகட்டும். வஇன் யகு சாதிகன் யுஸிபுக்கும் பஅதுல்லதி யஇதுக்கும், அவர் ஒருவேளை உண்மை சொல்றாரு அப்படின்னா இதுக்கு முன்னாடி உள்ளவங்களுக்கு எல்லாம் என்ன அல்லாஹ் தஆலா கொடுத்தானோ, வெகுமதிகளை கொடுத்தானோ, என்ன சோதனைகளை கொடுத்தானோ அது அவருக்கு கொடுக்கட்டும். நீ ஏன் அவரை கொல்லணும்னு நினைக்கிற அப்படின்னு முஃமினான ஒரு மனிதர் சொன்னார் அப்படின்னு இந்த ஆயத்துல அல்லாஹ் தஆலா அவர் பேசிய செய்தியை பதிவு செய்யலாம். இந்த ஆயத்திலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய ரெண்டு முக்கியமான படிப்பினைகள். ஒன்னாவது, நம்முடைய சமூகத்துல நடக்கக்கூடிய அசம்பாவிதங்கள், குற்றங்கள், வன்முறைகள் இது வெறுமனே வன்முறையாளர்களால் மட்டுமே நடத்தப்படுவது கிடையாது. சமூக விரோதிகளால, வன்முறையாளர்களால, கெட்டவர்களால அல்லது அசம்பாவிதத்தை கலவரத்தை தூண்டுபவர்களால மட்டுமே ஒரு சமூகத்துல அசம்பாவிதங்கள் நடைபெறுவது கிடையாது. அதையெல்லாம் பார்த்துக்கிட்டு மௌனமா இருக்காங்க பத்தியா, அவங்களாலேயும் தான் இந்த அசம்பாவிதம் நடக்குது அப்படின்னு இந்த ஆயத்து சொல்ல வரும். சமூகத்துல நடக்கக்கூடிய எந்த அசம்பாவிதங்களாக இருந்தாலும், கொலைகளாக இருந்தாலும், குற்றங்களாக இருந்தாலும் வெறுமனே அந்த அசம்பாவிதங்கள் சமூக விரோதிகளாக மட்டுமே நிகழ்த்தப்படுவது இல்லை. அதையெல்லாம் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய, மௌனமாக இருக்கக்கூடிய, தடுப்பதற்கு சக்தி இருக்கக்கூடிய மனிதர்களும் அதற்கு காரணமாக இருக்கின்றனர் அப்படின்னு இந்த ஆயத்து சொல்ல வரும். அவர் அமைதியா இல்லை. பிராவுனுடைய குடும்பத்தை சேர்ந்த அந்த கிப்தி இனத்தை சேர்ந்த ரெண்டே பேர் தான் அவங்க இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டாங்க. ஒண்ணு பிராவுனுடைய மனைவி ஆசியாமா, ரெண்டாவது இவர். அவர் போய் பிராவனை தடுக்கிறார். நான் கொல்லுவேன் அப்படின்னு ஒத்த காலில் நின்ற பிராவனை போய் தடுக்கிறார். அப்ப ஒரு அசம்பாவிதம் நடைபெறுகின்ற பொழுது, ஒரு தீய செயல்கள் நடைபெறுகின்ற பொழுது நம்மால் முடிந்த அளவு எப்படி தடுக்க முடியுமோ அப்படி தடுக்கணும். நேற்றைக்கு பார்த்துருப்போம், திருநெல்வேலியில முன்னாள் எஸ்ஐ காலையில அவர் வந்து வெட்டப்பட்டு கொலை செய்யப்பட்டார். கொடூரமான கொலை முறையில கொலை செய்யப்பட்டிருக்கார். நான் கொலை செய்யப்படுவேன் அப்படின்னு முதல் நாள் வீடியோவும் வெளியிட்டிருக்கார். சிஎம் டேக் பண்ணி வீடியோவும் போட்டிருக்கார். தொடர்ச்சியா அவருடைய சமூக வலைதளங்கள்ல கிட்டத்தட்ட 2 மாசமா தன்னுடைய உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்குங்கிற பதிவு போட்டுட்டே இருந்திருக்கார். இத்தனைக்கும் முதல்வருடைய துணை முதல்வருடைய தனி பிரிவினுடைய எஸ்ஐ அதிகாரியாக செயல்பட்டவருக்கு இந்த நிலைமை. அவர் என்ன செஞ்சாரு? வக்ஃப் போர்டுடைய சொத்துக்களை, ஆக்கிரமிப்பு சொத்துக்களை மீட்டெடுத்திருக்காரு. இது போல அந்த ஊர்ல உள்ள மக்களுக்கு ஏகப்பட்ட நல்ல விஷயங்களை செஞ்சிருக்காரு. சொந்தமா மண்டபம் கட்டப்பட்டுக்கிட்டு இருக்குது இப்ப ஏழைகளுக்கு கொடுக்கறதுக்காக வேண்டி. அது போல நிறைய உதவிகள் கொண்டு பண்ணியிருக்காரு. 50 மாணவர்கள், ஏழை மாணவர்கள் இலவசமாக அவருடைய சம்பளத்துல, அவருடைய மாணவருடைய சம்பளத்துல படிக்க வைக்கப்பட்டு இருக்காங்க. இப்படி நிறைய நல்ல காரியங்களை செஞ்ச நபர் கொலை செய்யப்படுறார். இத்தனைக்கும் அந்த கொலைக்கு காரணமாக, கொலை நடக்க போவது, என்னை கொல்ல போறாங்கன்னு சொல்லும் பொழுது இந்த விஷயத்துல இந்த கொலைக்கு பின்னாடி வெறுமனே கொலையாளிக்கு மட்டும்தான் சம்பந்தம் அப்படின்னு நாம் முடிச்சு வைக்க முடியாது.
அவர் 2 மாசமா சொல்லிக்கிட்டு இருக்கும் போது கூட அதை தடுப்பதற்குண்டான எல்லா அதிகாரமும் இருக்கக்கூடியவர்கள் தான் மௌனமாக இருந்ததுதான் இப்பேற்பட்ட நோன்பு நாள்ல ஒரு கொடூரமான செயல் நடைபெற்றிருக்குது. அதிலும் குறிப்பா கொலையாளி முஸ்லிமுடைய பெயர் அடிபடுது அப்படின்னா இது எவ்வளவு பெரிய மோசமான செயல். நாம மௌத்தா போனதுக்கு பிறகு அல்லாஹ் நம்மகிட்ட வந்து கேள்வியை ஸ்டார்ட் பண்றதே எதுல இருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம் அப்படின்னா, நீ யாரையாவது கொலை பண்ணையா, அடுத்தவர்களுடைய உயிரை நீ எடுத்தையா, அங்க அதுதான் முதல் கேள்வி. இதுக்கு முதல் கேள்வி நமக்கு தெரியும், மரணம் போக அப்படின்னா முதல் கேள்வி இருக்கும். அதுக்கு அடுத்து தொழுகை இருக்கும். இதையெல்லாம் முடிச்சதுக்கு பிறகு, இபாதத் சார்ந்த கேள்விகள் முடிச்சதுக்கு பிறகு, மனிதர்களோடு நாம் உறவாடிய விதத்தில் நாம யாரையாவது கொன்றிருக்கமா அப்படிங்கிற கேள்வியிலிருந்து தான் அல்லாஹ் தஆலாவுடைய விசாரணையை துவங்கும். அப்ப இந்த சம்பவத்துக்கு பின்னாடி, இந்த கொடூரமான சம்பவத்துக்கு பின்னாடி வெறுமனே கொலையாளிக்கும் கொலை செய்தவர்களுக்கும் அதனோடு தொடர்புடையவர்களுக்கு மட்டுமே சம்பந்தம் கிடையாது. அதிலே மௌனமாக இருந்தவர்களும் இதில் தொடர்புடையவர்கள். இதைத்தான் அல்லாஹ் தஆலா சொல்கின்றான் இந்த ஆயத்து வழியாக. அசம்பாவிதங்கள் வெறுமனே அதை நிகழ்த்துபவர்கள் மூலமாக மட்டுமே நடைபெறுவதில்லை, அதை பார்த்து கொண்டு மௌனமாக இருப்பவர்களும் அதில் காரணமுடையவர்கள். ஏன்னா இதன் காரணமாக ஏதாவது ஒரு அதாப் இறங்க போனால் அது வெறுமனே அசம்பாவிதத்தில் கெட்டவர்களை மட்டுமே, சமூக குற்றங்களை செய்பவர்களை மட்டுமே பாதிக்காது. ஒரு தண்டனையை அல்லாஹ் இறக்கினால் அதிலே உள்ள மௌனமாக இருந்த நல்லவர்களையும் சேர்த்துத்தான் பாதிக்கும். சரி, இந்த ஆயத்துல அவர் என்ன சொல்றாருன்னா, தக்துலூன ரஜுலன் அன் யகூல ரப்பி அல்லாஹ். இதே வார்த்தைய அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய விஷயத்துல பயன்படுத்தியிருக்காங்க. இஸ்லாம் வந்து ஆரம்ப கட்டத்துல வளர்ந்துகிட்டு இருக்குது. இஸ்லாத்தை பத்தி எடுத்து சொன்ன உடனே நமக்கு எல்லாம் தெரியும். அது வரைக்கும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நீங்க தான் இந்த ஊரிலே அமீன், சாதிக், நம்பிக்கைக்குரியவர், உண்மை பேசுறவர், பொய் பேசுறது இல்ல, நல்ல மனுஷன் அப்படின்னா சொல்லிக்கிட்டு இருந்த அந்த ஊரு அப்படியே வந்து எதிர்க்க ஆரம்பிக்கும். நாயகத்துக்கு மேல அவ்வளவு வன்மத்தை கக்க ஆரம்பிக்கும். அப்படி ஒரு தடவை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கஅபாவுக்கு வரும் பொழுதுதான் இந்த சம்பவத்தை அம்ர் இப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க. எதனால அவங்க சொல்றாங்கன்னா, உர்வத் இப்னு சுபைர் ரலியல்லாஹு அன்ஹு கேட்கிறாங்க, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வாழ்க்கையிலேயே அவங்க மனசை பாதிச்ச மிக முக்கியமான விஷயம்னா நீங்க எதை சொல்லுவீங்க அப்படின்னு உர்வத் இப்னு சுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அம்ர் இப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு கேட்கும் பொழுதுதான் அம்ர் இப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு இப்படி இந்த சம்பவத்தை சொல்றாங்க.
ஒரு தடவை கஅபாவுக்கு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போயிட்டு இருந்தப்ப தொழுகிறதுக்காக தயாரா இருக்கும் பொழுது பின்னாடி இருந்த உக்பத்து இப்னு அபீ முஐத் அப்படிங்கிறவன் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கழுத்து துண்டை போட்டு அப்படியே நெரிக்கிறான். அப்படியே கழுத்து நரம்புலாம் அப்படியே நெருக்கு. இதை அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு பார்த்துறாங்க. பார்த்துட்டு தட்டி விடுறாங்க. தட்டி விட்டுட்டு சொல்றாங்க, அத்தகுலூன ரஜுலன் ஐயக்கூல ரப்பி அல்லாஹ், என்னுடைய ரப்பு அல்லாஹ் அப்படின்னு சொன்னதுக்காக வேண்டியா ஒருத்தரை நீங்க கொல்லுவீங்க, வேற என்ன செஞ்சாரு அவர் உங்களுக்கு? உங்களுடைய குடியை கெடுத்தாரா? உங்களுடைய குடும்பத்தை கெடுத்தாரா? அல்லது உங்களுக்கு ஏதாவது அவர் தொந்தரவு பண்ணாரா? 40 வருஷமா உங்களோட தானே இருந்தாரு, 40 வருஷமா நீங்க தான் சொன்னீங்க அவரை அமீன் சாதிக் அப்படின்னு. ரப்பி அல்லாஹ், ரப்பு அல்லாஹ் அப்படின்னு சொன்னதுக்காக வேண்டி இப்படி ஒருத்தர் போய் கொல்ல துணியறீங்களே அப்படின்னு இதே வார்த்தையை அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க. சரி, அப்ப ஒரு சம்பவம் நடக்கும் பொழுது இப்ப பலஸ்தீன்ல அசம்பாவிதம் நடக்குது. நாம என்ன செய்யறோம்? நம்மளான பங்கு என்ன? நாம் அவங்களுக்காக துஆ செய்யறோம். நாம நேரடியா அவர்களுக்கு உதவ முடியலைனாலும் நாம என்ன செய்யறோம்? அவங்களுக்காக நாம துஆ செய்யறோம் இல்லையா? இதுதான் ஏதாவது ஒரு வகையில் ஒரு சமூகத்தில் நடைபெறக்கூடிய தீங்கிற்கு நாம் எப்படியாவது அதை தடுத்து நிறுத்துவதற்கு குரல் கொடுப்பதனுடைய முறை. சரி, இந்த சம்பவத்துல இந்த ஆயத்திலிருந்து கிடைக்கக்கூடிய இரண்டாவது படிப்பினை என்ன அப்படின்னா, எந்த சூழ்நிலையிலும் நாம பிறருடைய பொருளுக்கு, அது ஆட்சியோ அதிகாரமோ வேலையோ ஏதோ ஒண்ணு, காசோ பணமோ ஏதோ ஒண்ணு, அடுத்தவர்களுடைய பொருளுக்கு நாம் ஆசைப்படவே கூடாது. ஃபிரௌனுக்கு இல்லாத சொத்தா, ஃபிரௌனுக்கு இல்லாத அதிகாரமா? ஃபிரௌனுக்கு அவ்வளவு பெரிய சொத்து, அதிகாரம், ஆட்சி எல்லாம் இருந்துச்சு, அவ்வளவு பவர் இருந்துச்சு. இருந்தாலும் அவனுக்கு வந்து மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க மேலதான் குறிப்பா. ஏன் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க மேல அவ்வளவு வெறியா இருந்தான் அப்படின்னா, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க பின்னாடி மக்கள் கூடுறத ஆரம்பிச்சாங்க. ஆரம்பிக்க ஆரம்பிக்க எங்க தனக்கான அதிகாரம் போயிருமோ, ஆட்சி போயிருமோ, ஜோசிக்காரன் சொன்ன மாதிரி நம்மளுடைய ஆட்சியை கவுக்க வந்த குழந்தை இருந்தானோ அப்படின்னு பயம் வர ஆரம்பிச்சிருச்சு. அப்ப அவ்வளவு சொத்து பத்து அவ்வளவு அதிகாரம் இருந்தும் கூட மூசா அலைஹிஸ்ஸலாம் என்கின்ற அடுத்த நபருடைய அதிகாரத்தை கொடுக்கணும், அவர்களை எப்படியாவது நாம வந்து மக்கள் மத்தியில ஒரு தவறான பேரை வந்து கெடுத்து கொடுத்தரணும், பேரை கெடுத்தரணும் அப்படின்னு ஃபிரௌனுக்கு அந்த எண்ணம் மட்டும் ஓடிட்டே இருந்துச்சு. அடுத்தவர்களுடைய பொருளையும் சரி, அடுத்தவர்களுடைய எந்த விஷயத்திலும் சரி, நாம் எந்த சூழ்நிலையிலுமே அதை அபகரிக்க முயற்சி பண்ணவே கூடாது.
எவ்வளவு தூரம் பேணுதலாக இருந்திருக்காங்க. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட ஷுஐப் அப்படின்னு சொல்லி ஒரு அன்சாரி தோழர் அவர் வந்து விருந்துக்கு சொல்றாரு. ஷுஐப் சொல்றாரு, என்கிட்ட வந்து வேலை பார்த்த ஒருத்தர் வந்து கறிக்கடை வச்சிருக்காரு, அவர்கிட்ட போய் நான் வந்து இது மாதிரி 5 பேர் சாப்பிடுற மாதிரி எனக்கு கறி கொடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடெல்லாம் சமைச்சு போடு அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட நான் சொல்லிட்டு வந்துடுறேன். அப்ப நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களையும் மனசுல வச்சுட்டு தான் அந்த 5 பேர்ல ரசூலுல்லாஹ் ஒருத்தர் அப்படிங்கிறது மனசுல வச்சுட்டு தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கும் வந்து சாப்பிட வாங்க யார் சொல்லலாம்னு சொல்லிடுறேன். கொஞ்ச நேரம் கழித்து நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திரும்ப வந்து என்கிட்ட சொல்றாங்க, நான் இப்படி நீ விருந்துக்கு கூப்பிட்ட, நான் வர்ற வழியில என்னோட சேர்ந்து இன்னொருத்தரும் வர்றாரு, கூட வர்றாரு, தவிர்க்க முடியல, நான் வேணா வந்து அவரை கூட்டிட்டு வரட்டுமா இல்ல விட்டுட்டு வந்துட்டுமா அப்படின்னு கேட்கிறாங்க. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த கேள்வி கேட்ட உடனே ஷுஐப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு கண் கலங்க ஆரம்பிச்சாங்க. என்ன யார் ரசூலுல்லாஹ் கேட்கறீங்க, என் உயிர், என்னுடைய குடும்பம், என்னுடைய சொத்து எல்லாம் உங்களுக்கு தான். ஒரு சாப்பாடு நீங்க கூட்டிட்டு வந்த நபருக்கு நான் சாப்பாடு போட மாட்டேனா அப்படின்னு அவர் வந்து கண் கலங்க ஆரம்பிக்கிறார். இங்க நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒருத்தர் 5 பேர்னா கரெக்டா நம்ம 5 பேருக்கு தான் சமைப்போம். 100 பேருக்கு பத்திரிக்கை வைக்கிறோம், கரெக்டா என்ன 100 பேருக்கு நம்ம சமைப்போம். 100 நாவே 125 பேர் 150 பேருக்கு சமைப்போம். ஆனா நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவ்வளவு இங்கிதமா நடந்துக்கிறாங்க. எக்ஸ்ட்ரா ஒரு ஆளை நான் கூட்டிட்டு வர்றேன், நான் வந்து உனக்கு ஓகேவா அப்படின்னு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்கிறாங்க. இதே மாதிரி ஒரு தோழர், அன்சாரி தோழர் ஒருத்தர் வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து சொல்றாரு, ரொம்ப கவலையா இருக்காரு. ஏன் இவ்வளவு கவலையா இருக்கீங்க அப்படின்னு சொல்லி அவர் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க. அதுக்கு அவர் சொல்றாரு, யார் சொல்ற, நான் பல வியாபாரம் பண்றேன், நிறைய வியாபாரம் பண்றேன், அப்பப்ப சீசனுக்கு பண்ணுவேன், அல்லது வேற ஏதாவது எனக்கு எது தெரியுதோ அந்த மாதிரி நிறைய வியாபாரங்கள் பண்ணிக்கிட்டே இருப்பேன், இதுதான் என்னுடைய பழக்கம். அப்படி என்கிட்ட நிறைய பேர் வேலை பார்க்குறாங்க. சமயங்கள் அந்த வேலை பார்க்குறவங்க வந்து சேட்டை தாங்க முடியல. ஒரு சில சமயம் வந்து திட்டிடுறேன், இன்னும் ரொம்ப கோபம் வந்துச்சு அப்படின்னா நல்லா போட்டு அடிச்சிடுறேன். இதனால எனக்கு ஏதாவது பாதிப்பு வருமா, நாளைக்கு அல்லாஹ் விசாரிப்பானா, அல்லது நான் பண்றது தப்பு தானா, நான் கரெக்டா தான் நடந்துக்கிறேனா, அவங்க வேலையாட்கள் விஷயத்துல ஒரே குழப்பமா இருக்கு அப்படின்னு வந்து கேட்கிறாங்க. அப்ப நான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நாளைக்கு அல்லாஹ் தஆலா எல்லாத்தையும் விசாரிக்கும் போது இதையும் விசாரிப்பான். உன்னையும் கூப்பிடுவான், உன் வேலையாளையும் கூப்பிடுவான். கூப்பிட்டு அவங்க என்னென்ன சேட்டை பண்ணாங்களோ அதையும் அல்லாஹ் தஆலா நிருப்பான், தராசு வச்சு நிருப்பான். நீ என்ன அவங்களுக்கெல்லாம் அடிச்சு திட்டியோ அதையும் அல்லாஹ் தஆலா தராசுல நிருப்பான். ரெண்டுமே சமமா இருந்துச்சுன்னா பிரச்சனை இல்லை.
அல்லது அவங்க வந்து நிறைய பேசியிருக்கு, நிறைய சேட்டை பண்ணியிருக்க, நீ அவங்கள வந்து கொஞ்சமா தான் திட்டி இருக்க, அதட்டி இருக்க, அடிச்சிருக்க அப்படின்னா அவங்கள்ட்ட இருந்து நன்மையை வாங்கி அல்லாஹ் உனக்கு கொடுத்துருவான். ஆனா அவங்க பேசுனது கம்மி, சேட்டை பண்ணது கம்மி, அவங்க வந்து உன்கிட்ட இருந்து நான் என்னென்னலாம் வந்து வேலை செய்ய சொன்னையோ அதை செய்யாம இருந்தது கம்மி, நீ அவங்களை அடிச்சதுதான் அதிகம், திட்டினது அதிகம் அப்படின்னா அல்லாஹ் தாலா உனக்கு அதுக்கேற்ற மாதிரி தண்டனை கொடுப்பான் அப்படின்னு சொன்ன உடனே அவருக்கு வந்து ரொம்ப அழுகா வந்துருச்சு. நான் அப்ப வந்து என்ன பண்ணேன் ஏது பண்ணேன்னு எனக்கே தெரியல, என்ன சந்தர்ப்பத்துல எப்படிலாம் திட்டினேன் எப்படிலாம் அடிச்சேன் அப்படின்னு ஒரே குழப்பமா இருக்கேன்னு வந்து அழுக ஆரம்பிச்சார். அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அவரை கூப்பிட்டு திரும்ப கூப்பிட்டு சொன்னாங்க, வனதஉ மவாசீனல் கிஸ்த லியௌமில் கியாமா ஃபலா துظலமு நஃப்ஸுன் ஷைஆ. ஏன் இந்த ஆயத்தை வந்து ஓதிப்பா ஓதலையா நீ அப்படின்னு அந்த ஆயத்தை ஓதி கேட்கிறாங்க. அல்லாஹ்ட்ட இருக்கிற அந்த தெராசு இருக்கு இல்லையா, அந்த தெராசு ஒரு இம்மி அளவும் கூட வந்து கம்மியா காட்டாது. நீ என்ன செஞ்சியோ அப்படி துளி பிசகாம காட்டும். நீ என்ன திட்டினியோ என்ன பேசுன என்ன வச்சியோ அப்படி ஒரு இம்மி அளவு கூடாமல் குறையாமல் அப்படியே அச்சு வார்த்தது போல் அதை காட்டும். யாருக்கும் அல்லாஹ் தஆலா அநியாயம் செய்ய மாட்டான்னு இந்த ஆயத்திற்கு, இந்த ஆயத்தெல்லாம் நீ ஓடுறது இல்லையான்னு கேட்ட உடனே அவர் சரின்னு கேட்டுட்டு நேரா போய் இருக்கிற எல்லா வேலையாட்களையும் எப்பா போதும்னா நீங்க போகணும் அப்படின்னு சொல்லி எல்லா வேலையாட்களையும் வீட்டுக்கு அனுப்பிச்சிடுறாங்க. அப்ப இந்த இதுல என்னன்னா, தன்னால் தன் மூலமாக ஏற்படக்கூடிய அடுத்தவர்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் நாம் தொல்லை தந்து விடுவோமா அல்லது அடுத்தவர்களுடைய உரிமையை நாம் எடுத்துக்கொண்டு விடுவோமா அப்படின்னு சஹாபாக்கள் மத்தியில ரொம்ப பெரிய கவலையா இருந்துச்சு இந்த விஷயம். ஒரு சஹாபி கேட்டே விட்டார், ரசூலுல்லாஹ்ட்ட நேரடியாக கேட்டே விட்டார், ஏன் ரசூலுல்லாஹ் இந்த மாதிரி அடுத்தவங்க பொருளை அபகரிச்சா அபகரிச்சா அபகரிச்சான்னு சொல்றீங்களே, அடுத்தவங்க பொருளுக்கு ஆசைப்பட்டா அப்படின்னு சொல்றீங்களே, அதெல்லாம் வந்து ஒரு பெரிய பெரிய பொருள், ரொம்ப பெரிய பெரிய காசு பணம் அப்படின்லாம் எடுத்தா தான் வந்து அல்லாஹ் தஆலா என்கொயரி பண்ணுவான். சும்மா சின்ன சின்னதெல்லாம் அதெல்லாம் ஒன்றும் கேள்விக்கு வராது இல்லையா சொல்லா அப்படின்னு கேட்கும்போது அப்ப நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, பல்லு குத்துறியா இல்லையா குச்சி, அந்த பல்லு குத்துற குச்சியை கூட அடுத்தவங்கள்ட்ட இருந்து நீ எடுத்திருந்தேன்னா அதுக்கும் நாளைக்கு அல்லாஹ் தஆலா விசாரணை பண்ணுவான் அப்படின்னு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. உஸ்மானிய பேரரசனுடைய கடைசி ஹலீஃபா அப்துல் அஹத் அப்படிங்கிறவன். அப்துல் அஹத் வந்து யூதர்கள்லாம் பலஸ்தீன்ல வந்து சிறை பிடிச்சு வச்சிடறாங்க. சிறை பிடிச்சு வச்சுட்டு யூதர்கள் எல்லாம் வந்து கேட்கிறாங்க, $150 மில்லியன் உனக்கு கொடுத்துட்றேன், பலஸ்தீனை எங்கள்கிட்ட கொடுத்துரு.
150 மில்லியன் டாலர் உனக்கு கொடுத்துட்றேன், பலஸ்தீனை எங்கள்கிட்ட கொடுத்துரு அப்படின்னு கேட்கிறாங்க. அவர் சொன்னாரு, என் உயிரே போனாலும் அதை நான் அனுமதிக்க மாட்டேன். பலஸ்தீன் என்பது என்னுடைய சொத்து இல்லை, என்னுடைய உம்மத்தின் சொத்து. பலஸ்தீன் என்னுடைய உம்மத்தின் சொத்து. நீ 150 மில்லியன் இல்லை, உலகத்தையே என் கையில கொடுத்தாலும் பலஸ்தீனை உமக்கு விட்டு தர முடியாது அப்படின்னு நான் சொன்னேன் அப்படின்னு தன்னுடைய உஸ்தாதுக்கு எழுதிய கடிதத்தில் உஸ்மானிய பேரரசின் கடைசி மன்னருடைய கடிதம் அப்துல் அஹத் அவர்கள், அப்துல் ஹமீத் அவர்களுடைய கடிதம் இப்படி இருந்தது அப்படின்னு வரலாற்றில் குறிப்பிடுறாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சஹாபாக்கள் வழியாக கற்றுக் கொடுத்தது இதுதான். ஒரு சம்பவம் நடக்குது அப்படின்னா நம்மளால எப்படி அதை தடுக்க முடியுமோ, ஏதோ ஒரு வகையில் எழுதியோ பேசியோ துவா செய்தோ அல்லது அதிகாரம் இருந்தால் அதை எப்படி தடுப்பதற்கான முயற்சியோ ஏதாவது ஒன்று பண்ணி தடுத்தது. அதே சமயம் அடுத்தவர்களுடைய எந்த விஷயத்திற்கும் நாம் துளியளவும் ஆசைப்படக்கூடாது என்பதைத்தான் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சரி, இந்த ஆயத்தும் சரி நமக்கு கற்றுத் தருகின்ற மிகப்பெரிய செய்தியாகும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அப்பேற்பட்ட நன்மக்களுடைய பட்டியலில் நம்முடைய செயல்பாடுகளையும் சேர்த்து அருள் புரிவானாக.